ஆன்மீக பக்தர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த வருடம் 2025 இரண்டாவது ஆடி கிருத்திகை என்று முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்தால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், எப்படி விரதம் இருக்க வேண்டும், என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாதுங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. கேட்டு பலனடைஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் நீங்கள் கேட்டிராத ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், வேண்டுதல்கள், இறைவனின் புராண கதைகள், ராசி பலன்கள் இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு வரங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு மட்டும் இல்லாமல் எங்களோட சேனல் இருக்கிற வீடியோ லிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நிறைய நல்ல பயனுள்ள தகவல்கள் இருக்குது. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. ஆடி மாதம் முழுவதுமே பக்திக்குரிய மாதமாகும். இந்த மாதத்தில் நாம் இறைவனுக்காகவே நாம் நம்மளுடைய பூஜைகளையும் வழிபாட்டையும் அர்ப்பணிக்கின்றோம். இந்த மாதத்தில் அம்மன் வழிபாடு, முருகன் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, கிருஷ்ணர் வழிபாடு, அதோடு மட்டுமில்லாமல் முன்னோர்கள் வழிபாடும் கூட இந்த மாதத்தில் வருகின்றது. அப்படி சிறப்புமிக்க இந்த ஆடி மாதத்தில் நாம் முக்கியமாக இந்த ஆடி கிருத்திகை நாம் கொண்டாடுகின்றோம். கிருத்திகை என்றால் எல்லோருக்கும் தெரியும், முருகனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நாள். கிருத்திகை என்றாலே முருக வழிபாட்டுக்கு ஏற்ற நாளாகும். அதுவும் முக்கியமாக ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வருகின்ற கிருத்திகை, இந்த மூன்று கிருத்திகையுமே முக்கியமான நாட்களாகும். அதுவும் முக்கியமாக இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடி கிருத்திகை அன்று நீங்கள் முருகனை மனதார விரதமிருந்து வழிபட்டால் நமது பிரச்சனைகளெல்லாம் நீங்கி நமது கர்ம வினைகளெல்லாம் போய் என்னாகும்னா நம்ம வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதாவது கிருத்திகை விரதம் என்றால் என்னன்னா, 27 நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரமாக முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக போற்றப்படுவதுதான் இந்த கார்த்திகை நட்சத்திரம். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு உரிய முக்கியமான விரதங்களில் ஒன்று இந்த கார்த்திகை விரதமாகும். இது ஒரு சின்ன கதை இருக்கு, நான் சொல்றேன் கேட்டுக்குங்க. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள் சரவண பொய்கையில் இருந்த ஆறின் மீது படுகின்றது. அந்த தீப்பொறிகள் எல்லாமே 6 தாமரை மலர்கள் மீது படுகின்றன. அந்த 6 தாமரை மலர்களும் 6 குழந்தைகளாக மாறின. இந்த 6 குழந்தைகளையும் வளர்க்கும் பொறுப்பு 6 கார்த்திகை பெண்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அந்த 6 குழந்தைகள் யார் என்றால் யாருமில்லை, நமது முருகப்பெருமானே ஆவார்கள். அந்த 6 குழந்தைகளையும் பாலூட்டி சீராட்டி வளர்த்தனர் இந்த கார்த்திகை பெண்கள். இதனால் சிவபெருமான் இவர்கள் 6 பேரையும் சிறப்பிக்கும் விதமாக கார்த்திகை நட்சத்திரமாக விளங்குவீர்கள் என்று சொல்லி, அதோடு மட்டுமில்லாமல் இன்றைய நாளில் உங்களையும் முருகப்பெருமானையும் யார் விரதமிருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு உங்களின் அருளும் முருகப்பெருமானின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று கூறினார்.
அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தில் குழந்தை வரம் இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த ஆடி கிருத்திகை தை கிருத்திகை விரதம் இருந்தால் அவர்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பிறக்கும் என்பது ஒரு நம்பிக்கை.
அடுத்து
ஏன் ஆடி கிருத்திகை ரொம்ப ஸ்பெஷல்னா, அதாவது இந்த ஆடி கிருத்திகை தான் தட்சணாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் ஆடி கிருத்திகை விரதமாகும். அதாவது ஆடி என்பது ஆண்டின் இரண்டாவது பாதி துவங்கும் மாதமாகுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் இந்த மாதத்தில் வரும் அனைத்து நாட்களுமே ரொம்ப விசேஷமானதாகும். ஏனென்றால் மற்ற மாதங்களில் விரதமிருந்து வேண்டிக் கொள்வதை விட இந்த ஆடி மாதத்தில் விரதமிருந்து வேண்டிக் கொண்டால் உடனடியாக அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஆடி கிருத்திகையில் விரதமிருந்து வழிபட்டால் முருகன் அருளால் கர்ம வினைகள் தீரும் மற்றும் பிறப்பு இறப்பு சக்கர சுழற்சியில் இருந்தும் விடுபட்டு மோட்சத்தை அடைய முடியும் என்பது நம்பிக்கை. அதோடு மட்டுமில்லாமல் ஆடி கிருத்திகை நாளில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் மட்டுமின்றி அனைத்து முருகன் கோவில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடக்கும். அந்த வழிபாடுகளில் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமில்லாமல் முருக பக்தர்கள் ஏதாவது வேண்டுதல், அதாவது காவடி, பால் குடம், அழகு குத்துற மாதிரி வேண்டுதல்கள் நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆடி கிருத்திகை அன்று நிறைவேற்றி கொள்ளலாம். அதனாலேயே முருகன் கோவிலில் இந்த ஆடி கிருத்திகை என்று பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஆடி கிருத்திகை நாளில் நாம் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் ஞானம், ஆரோக்கியம், வெற்றி, செல்வம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஜாதகத்தில் தோஷம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கும். அதோடு மட்டுமில்லாமல் நமக்கு இருக்கிற பிரச்சனைகள், தீமைகள், கடன்கள் எல்லாமே அழியும். அதனால் இந்த ஆடி கிருத்திகை நாளன்று கண்டிப்பாக நீங்கள் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த சிறப்புமிக்க ஆடி கிருத்திகை இந்த வருடம் 2025 ஆடி மாதத்தில் இரண்டாக வந்துள்ளது. முதலில் பார்த்தீங்கன்னா ஜூலை 20ஆம் தேதி ஆடி 4 வந்தது. அடுத்து இரண்டாம் ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் 16ஆம் தேதி, அதாவது ஆடி 31 சனிக்கிழமை என்று வருகிறது. அன்றைய நாளில் கிருத்திகை நட்சத்திரம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி காலை 8:27 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை 6:49 மணிக்கு முடிவடைகிறது. ஒரே மாதத்தில் 2 கிருத்திகை வருகிறது ஒரு அரிதான நிகழ்வுதான். ஏனென்றால் தமிழ் நாட்காட்டியில் ஒரு திதியின் முதல் நிகழ்வு மாதத்தின் தொடக்கத்திலேயே சூரிய பெயர்ச்சி, அதாவது சங்கிரமணம் அல்லது பிற குறிப்பிடத்தக்க ஜோதிட மாற்றங்களுக்கு முன் வரக்கூடும். அடுத்து இரண்டாவது நிகழ்வு பொதுவாக மாதம் முன்னேறிய பிறகு நிகழ்கிறது மற்றும் பெரும்பாலான இந்து வேதங்கள் மற்றும் பாரம்பரிய நாட்காட்டிகளின்படி சடங்குகளை செய்வதற்கான முக்கிய திதியாக கருதப்படுகிறது. கூடுதலாக ஒரு தமிழ் மாதத்தில் 2 அமாவாசைகள் அல்லது 2 பௌர்ணமிகள் அல்லது 2 கிருத்திகைகள் ஏற்பட்டால் அது மால மாசம் என்று சொல்கின்றனர்.
இதற்கு மாறாக ஒரு மாதத்தில் அமாவாசை மற்றும் பௌர்ணமி எதுவுமே இல்லை என்றால் அது விசா மாசம் என்று அழைக்கப்படுகிறது. அதனால் இந்த ஆடி கிருத்திகை 2 நாளிலுமே நீங்கள் முருகப்பெருமானை கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். அதோடு ஜூலை 30ஆம் தேதி ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் வழிபாடு செய்ய மறந்திருந்தால் கண்டிப்பாக இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது இன்றைய ஆகஸ்ட் 16ஆம் தேதி நான் சொல்கிறேங்க. முக்கியமாக சில கோவில்களில் ஜூலை 20ஆம் தேதியே இந்த ஆடி கிருத்திகை கொண்டாடப்பட்டு விட்டது. நாம் இந்த நாளில், அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதியும் நாம் கண்டிப்பாக இந்த ஆடி கிருத்திகை நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். ஏன் அந்த நாளில் அவங்க கொண்டாடினாங்கன்னா, அதாவது இது வந்து ஆடி 31ஆம் தேதி வருகிறது அல்லவா, அதாவது ஆவணி தொடக்கம். அதனால் அவங்க வந்து அன்றைய ஜூலை 20ஆம் தேதி நிறைய பேர் கொண்டாடிட்டாங்க. அதே மாதிரி இந்த நாளில் இன்னொரு சிறப்பும் இருக்கிறது. என்ன என்றால், கிருத்திகை நட்சத்திரம் அன்றைய தினம் வருவது என்றாலும் தேய்பிறை அஷ்டமி வருகிறது. தேய்பிறை அஷ்டமி என்றால் கிருஷ்ணருக்குரிய நாளாக கருதப்படுகிறது. அதனால் இன்றைய நாளில் நாம் முருகன் வழிபாடோடு சேர்ந்து கிருஷ்ணர் வழிபாடும் செய்வது ரொம்ப ரொம்ப ஆகச்சிறந்ததாகும். அதோடு எக்ஸ்ட்ரா சனிக்கிழமையும் வருகிறது. அதனால் சனி பகவானையும் நாம் சேர்த்து வழிபட்டால் நாம் 3 கடவுளின் அருளையும் பெற இந்த நாள் சிறந்ததாகும். இந்த நாளில் எப்படி விரதம் இருந்து நாம் வழிபாடு செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது இந்த நாளில், அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி நீங்கள் காலையில் நேரமாக எழுந்திருத்து வீடு வாசல் சுத்தம் செய்துவிட்டு குளித்துவிட்டு பூஜை அறைக்கு சென்று முருகன் சிலை அல்லது முருகன் படங்களை சுத்தம் செய்ய வேண்டும். முருகன் படமாக இருந்தால் நீங்கள் பன்னீரால் அதை துடைக்க வேண்டும். முருகன் சிலை அல்லது நீங்கள் வேல்மாறல் செய்வதாக இருந்தால் கண்டிப்பாக அபிஷேக பூஜை செய்ய வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டால் பூரண அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதாவது விரதம்னா நீங்கள் அன்றைக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது. முடியாதவர்கள் நீங்கள் பால் பழம் சாப்பிடலாம். அதுவும் முக்கியமாக உப்பில்லாத உணவு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும், சமைக்க வேண்டும். நீங்கள் முருகனுக்கு நெய்வேத்தியம் செய்வதாக இருந்தாலும் சரி, உப்பில்லாத உணவுகள் தான் சமைக்க வேண்டும். அப்படி அபிஷேகம் செய்யும் பொழுது நீங்கள் பால், பன்னீர், சந்தனம், ஜவ்வாது, விபூதி போன்ற அபிஷேக பொருட்களை வைத்து நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். அப்படி முருகன் சிலை அல்லது வேல் வழிபாடு செய்வதாக இருந்தால் உங்கள் வீட்டில் தாம்பூலத்தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தாம்பூலத்தட்டு நடுவில் இந்த சிலை அல்லது வேலை வைத்து நான் சொன்ன பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்ய வேண்டும். அதன் பிறகு இன்னொரு தாம்பூலத்தட்டு எடுத்து வைத்துவிட்டு அதில் முழுவதும் பச்சரிசி நிறைத்துவிட்டு அதில் முருகன் சிலை அல்லது வேலை நடுவில் வைத்து மஞ்சள், சந்தனம், குங்குமம் அலங்காரம் செய்து அந்த வேலுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சங்கனியை வைக்க வேண்டும். அதோடு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் கண்டிப்பாக ஷட்கோண கோலம் போட வேண்டும். ஷட்கோண கோலம் என்னன்னு தெரியாதவங்களுக்கு நான் மேலே வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்க பிக்சர், அதுதான் ஷட்கோண கோலம். இந்த மாதிரி இந்த கோலத்தை உங்கள் பூஜை அறையில் போட்டுக்கொள்ளுங்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்க, தாம்பூலத்தட்டு அல்லது மஞ்சள் துணி விரித்து ஷட்கோணம் கோலம் போடுவாங்க.
அதன் பிறகு இரண்டு பக்கமும் விளக்கேற்றிவிட்டு நீங்கள் செய்து வைத்த நெய்வேத்தியத்தை கண்டிப்பாக முருகனுக்கு படைக்க வேண்டும். நெய்வேத்தியமாக பால் பொங்கல், பால் பாயசம் அந்த மாதிரி கண்டிப்பாக வைக்கலாம். அது முக்கியமாக வாழைப்பழம் வைக்க வேண்டும். வெற்றிலை பாக்கும் வைக்க வேண்டும். முருகனுக்கு பூக்களாக நீங்கள் எந்த பூவை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் சிவப்பு அரளியை கண்டிப்பாக முருகனுக்கு சூட வேண்டும். அதன் பின்பு நீங்கள் தீபம் தூபம் காட்டி முருகனுக்குரிய மந்திரங்களையும் துதிகளையும் சொல்ல வேண்டும். முக்கியமாக அன்றைய தினம் வேல்மாறல், Kandha Sasti Kavasam, கந்த குரு கவசம், சண்முக கவசம் போன்றவற்றை புத்தகத்தை நீங்கள் கண்டிப்பாக பாராயணம் செய்ய வேண்டும். முடியாதவர்கள் ஓம் சரவணபவ என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 108 முறையாவது நீங்கள் உச்சரிக்க வேண்டும். முக்கியமாக யார் யார் விரதம் எடுக்க வேண்டும் என்றால் கல்யாணமாகாதவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், ரொம்ப தீராத பிரச்சனை, கடன் பிரச்சனைகள் இருப்பவர்கள், தீராத நோயால் அவதிப்படுபவர்கள் எல்லாருமே இன்றைய நாளில் நீங்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானை பூஜிக்க வேண்டும். உங்களால் விரதம் இருக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, கண்டிப்பாக பூஜையாவது செய்யுங்கள். அப்படி உங்களால் வீட்டில் பூஜை செய்ய முடியவில்லை என்றாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முருகன் கோவிலுக்கு நீங்கள் பால், பன்னீர், சந்தனம், ஜவ்வாது இந்த மாதிரி பூஜை பொருட்களை நீங்கள் அபிஷேகத்திற்கு கொடுக்க வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் முருகன் கோவிலுக்கு சென்று நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாக விரதம் இருப்பவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் எப்போ தொடங்குதோ அந்த நேரம் முதல் முடியும் நேரம் வரை விரதம் இருப்பார்கள். அப்படி முழு நாள் சாப்பிட முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டீ காஃபி குடித்து கொள்ளலாம். அதே மாதிரி முருகனுக்கு படைக்கின்ற நீங்கள் பால் பொங்கல் அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். ஆனால் கண்டிப்பாக அன்றைய தினம் நீங்கள் உப்பு போட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. இந்த ஆடி கிருத்திகை வருடத்திற்கு ஒரு முறைதான் வருகிறது. அதனால் இந்த நாளில் நீங்கள் மறக்காமல் நம் முருகப்பெருமானை வணங்கி உங்கள் வாழ்வில் முன்னேறி நல்ல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெற எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். மேலும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி எப்படி நாம் கொண்டாட வேண்டுங்கிறத டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.